வணக்கம், welcome to S K's Kitchen World. இன்னைக்கான ரெசிபி முட்டை குழம்பு. சூப்பரான சுவையில் கம கமன்னு காரசாரமான முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல முட்டை குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி அஞ்சு பெரிய தக்காளி அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி, புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ், பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு ஆறு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் இருக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. அது கூட ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் மிளகு. மிளகு வந்து காரத்துக்காக சேர்க்கல, அது வந்து டேஸ்ட்டுக்காக தான் சேர்த்துருக்கோம். ஸோ ரொம்ப காரம் இருக்காது. நம்ம மிளகாத்தூள் போடுறோம்ல, அந்த காரமே போதும். கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இது கூட அஞ்சு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் கருவேப்பிலை கொத்தமல்லி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்சு அஞ்சு பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக நறுக்குன கருவேப்பிலையும் சேர்த்து இது கூடவே குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துடுறேன். தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும், அதனால தான் உப்பு இப்பயே நான் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி நல்லா தக்காளிலாம் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பத்து ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துட்டோம். அதனால் இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மிளகாத்தூள் நெடி அடங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாத்தூள்லாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடிடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரட்டும். வந்த உடனே நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இது இப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. மிளகா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போது அது கூடயே ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். குழம்பு புளி சேர்க்காமையும் செய்யலாம். ஆனால் புளி சேர்த்து செஞ்சால் வந்து நல்லா குழம்பு திக்னஸ் கொடுக்கும். அதனால தான் புளி சேர்த்து செய்கிறோம். புளி ஊற்றிட்டு ரொம்ப திக்காக இருக்கணும், திக்காக இருக்குது. அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா கொதித்து திக்காகி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல்லாம் போயிடும், ரா ஸ்மெல்லாம் போகும். அதனால கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுருக்கேன். கடைசியாக இது கூட பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதையும் தட்டு போட்டு மூடி ஒரு குழம்பு திக்க ஓரளவுக்கு திக்காகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றணும். ரொம்ப திக்காயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா முட்டை வேகாது. அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் அப்படியே விடுங்க. தட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. திக்கான பிறகு அதுக்கப்புறமா நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்க, ரொம்ப திக்காகல, ஓரளவுக்கு திக்காயிருக்கு. இப்போ இதில் வந்து முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கங்க. முட்டை வந்து அப்படியே டேரெக்டாக உடச்சி ஊற்றாதீங்க, ஏன்னா நிறைய முட்டை அழுகி இருக்கும். அதனால் ஒரு கிண்ணத்தில் இது மாதிரி உடச்சி ஊற்றி ஊற்றிக்குங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை தேவைப்படுதோ அத்தனை முட்டை போட்டுக்கோங்க. நான் ஒரு பத்து முட்டை இன்னைக்கு உடச்சி ஊற்ற போகிறேன். ஸ்டவ் வந்து சிம் பண்ணிடுங்க. அங்கங்கே இது மாதிரி ஒரு ஒரு முட்டையாக உடச்சி ஊற்றுங்க. ஒரே இடத்துல எல்லா முட்டையும் ஊற்றிடாதீங்க, எல்லாமே ஒன்றா சேர்ந்து இதுவாகிடும். ஸ்டவ் ஃபுல் தீயில இருந்ததுன்னா வந்து முட்டை உடஞ்சிடும், அப்படியே முழுசாக அப்படியே இருக்காது. அதனால தான் ஸ்டவ் சிம் பண்ண சொல்லியிருக்கேன்.
பத்து முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். இதை எந்த எதுவும் கலரக்கூடாது. கலராமல் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடிடலாம். முட்டை ஒரு ஒரு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கு. நல்லா சூப்பராக காரசாரமான ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டையும் நல்லா வெந்து குழம்புலாம் நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். சுட சுட சாப்பாடு வெடிச்சு அதில் இந்த முட்டை குழம்பை ஊற்றி சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் SK'S KITCHEN WORLD சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.